kovai தடாகம் பகுதிகளில் உள்ள சேம்பர்களில் தொடர்ந்து பழைய இரும்புகளை திருடிய இரண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். kovai தடாகம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சின்ன தடாகம் பகுதியைச் சேர்ந்த தேவராஜ் மற்றும் சோமையனூர் MNK Senthil ஆகியோரின் சேம்பரில் தொடர்ந்து 2 மாதங்களாக பழைய இரும்பு பொருட்கள் திருட்டு போனது. இதைத் தொடர்ந்து தடாகம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் பெரியநாயக்கன்பாளையம் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் நமச்சிவாயன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் கண்ணன் மற்றும் தடாகம் காவல் உதவி ஆய்வாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் அந்தோணி காவலர்கள் முனீஸ், ஜனா, பூபதி, கார்த்தி மற்றும் தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் ஐயப்பன், தனிப்பிரிவு காவலர் செல்லக்கண்ணன் ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைத்து CCTV camera மூலம் கண்காணித்து வந்தனர். இதில் சின்ன தடாகம் குட்டவெளியைச் சேர்ந்த செல்வராஜ் மற்றும் ஜீவானந்தம் என்ற மனோஜ் ஆகிய இருவரும் இரும்புகளை திருடி அந்த பொருட்களை எடுத்து செல்வதற்காக ஹலோ ட்ரக் டாக்ஸியை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தியது தெரியவந்தது. இந்த வாகனம் இரும்பு பொருட்களை ஏற்றிச் செல்லும்போது தடாகம் பகுதியில் உள்ள 12 CCTV camera மூலம் கண்டறிந்து இருவரையும் கைது செய்து போலீசார் kovai மத்திய சிறையில் அடைத்தனர். இவர்களிடமிருந்து திருட்டுக்கு பயன்படுத்திய 4 சக்கர வாகனம் மற்றும் 2 சக்கர வாகனம் மற்றும் 500 கிலோ இரும்பு ஆகியவை கைப்பற்றப்பட்டது.